இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச்சில் கரையொதுங்கிய ராட்சத திமிங்கிலம், வெளியான தகவல். ரஷ்யாவிற்கு எதிராக சுவிட்சர்லாந்து மேலும் ஐரோப்பிய ஒன்றிய தடை. சுவிட்சர்லாந்தில் அதிகரிக்கும் வயதானவர்களின் எண்ணிக்கை. சுவிஸில் இருந்து நாடு கடத்தப்பட்ட கொசாவா நாட்டு இளைஞன். லவுசான் நகரில் வாழும் மக்களை திடுக்கிட வைத்த சம்பவம். தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு சென்று தற்போது ஜெர்மன் நாட்டுக்கு வருகை தந்துள்ளார். வேலாவரதனின் விஜி பினான்ஸ் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிஸில் வர்த்தகர்கள் அதிக அளவு விமான பயணங்களை மேற்கொள்வதாக கூறப்படுகிறது. நிறுவனங்கள் விமான டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்வது 10% அதிகரித்துள்ளது. அண்மையில் முன்னெடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்தது. ஏஆ பிளஸ் என்ற கொடுப்பனவு திட்ட பெரு நிறுவனம் இந்த கணக்கெடுப்பினை முன்னெடுத்தது. வர்த்தக ரீதியாகவும் பொழுதுபோக்கு நோக்கத்திற்காகவும் மேற்கொள்ளப்படும் விமான பயணங்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் அரையாண்டு காலப்பகுதியில் இவ்வாறு சுவிட்சர்லாந்தின் விமான பயணங்கள் அதிகரித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் கணினி கட்டமைப்பில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக ரயில் போக்குவரத்து தற்காலிகமாக பாதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவானது. சுவிட்சர்லாந்து முழுவதும் இந்த பிரச்சினை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ரயில் சேவை நிறுவனமான SBB இந்த விடயத்தை தெரிவித்தது. ரயில் சேவையின் இணையவழி சேவையும் ரயில் நிலையங்களில் காட்சி பலகைகளும் இந்த தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மென்பொருள் ஒன்றினால் இந்த சிக்கல் ஏற்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. SBBயின் இணைய வழி சேவை சுமார் அரை மணித்தியாலங்களுக்கு தடைப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இணைய வழியாகவும் செயலி வழியாகவும் சேவையை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டது. குறிப்பாக நுழைவு சீட்டுகளை கூட கொள்வனவு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் நாடு முழுவதும் ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. தகவல் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரயில் பயணங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதோடு சில ரயில் சேவைகளின் பயணங்களின் காலம் தாழ்த்தப்பட்டுள்ளது. வளர்ந்து வரும் இளம் ஜிஹாதிகள் குறித்து எச்சரித்துள்ள சுவிட்சர்லாந்து புலனாய்வு சேவையின் தலைவர் கிறிஸ்டியன் டசி மத்திய புலனாய்வு சேவைக்கு அதிக பணியாளர்களை இணைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதிகரித்து வரக்கூடிய பணிச்சுமையினால் புலனாய்வாளர்கள் சோர்வடைந்திருப்பதாக அவர் கூறினார். சுவிட்சர்லாந்து மற்றும் அதன் குடிமக்களின் பாதுகாப்பிற்கான அச்சுறுத்தல்களை அடையாளம் கண்டு தடுக்கும் திறன் மோசமடைந்துள்ளது. ரஷ்யாவால் நடத்தப்படும் கலப்பு போர் சுவிட்சர்லாந்தை உளவு மற்றும் சைபர் தாக்குதல்கள் போன்ற வடிவங்களில் பாதிக்கிறது. இப்போது இங்கு கணிசமான தீவிரமான இளைஞர்கள் உள்ளனர் மற்றும் இஸ்லாமியர்கள் சுவிட்சர்லாந்திலும் ஐரோப்பா முழுவதிலும் தாக்குதல்களை திட்டமிடுகிறார்கள் என்றும் அவர் எச்சரித்தார்.
சுவிஸ் நகரம் ஒன்றில் அதிகாலையில் சைரன் ஒலி கேட்டு திடுக்கிட்டு கண் விழித்தார்கள் மக்கள். சுவிட்சர்லாந்தின் லவுசான் நகரில் வாழும் மக்கள் நேற்று அதிகாலை பலத்த சைரன் ஒலி கேட்டு திடுக்கிட்டு கண் விழித்தனர். தொடர்ந்து பல சைரன்கள் ஒலிக்கவே திகைத்து போற மக்கள் போலீசாரை அழைத்துள்ளனர். சைரன் நின்றாலும் மக்களுடைய தொலைபேசி அழைப்புகள் தொடர அவர்களுக்கு பதில் சொல்லி முடிப்பதற்குள் போலீசாருக்கு போதும் போதும் என்று ஆகியிருக்கிறது. ஏதோ கணினியில் ஏற்பட்ட கோளாறு காரணமாகவே சைரன்கள் தவறாக ஒலிக்க துவங்கியுள்ளன. பின்னர் மொபைல் ஆப்கள் மூலம் எந்த ஆபத்தும் இல்லை என மக்களுக்கு செய்தி அனுப்பப்பட்டதை தொடர்ந்து மக்கள் ஆசுவாசம் அடைந்தனர். இதேபோன்று அண்மையில் சென்காலன் பகுதியில் உள்ள ஒரு பிரதேசத்திலும் தவறுதலாக சைரன்கள் ஒலித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த வாரம் கண்டோன் ஜொக்கில் உள்ள ஒரு கடையிலிருந்து 1,50,000 மதிப்புள்ள பைக்குகளை திருடர்கள் திருடி சென்றனர். கடை உரிமையாளரான புரூனோ பாட்டி கூறுகையில் வாடிக்கையாளர்களின் பைக்குகளை இழந்தது கவலை அளிப்பதாக குறிப்பிட்டார். ஆனால் அதிர்ஷ்டவசமாக திருடப்பட்ட பைக்குகளில் ஒன்றில் டிராக்கர் இணைக்கப்பட்டிருந்தது. அதன் மூலம் குறித்த சைக்கிள் இத்தாலியின் மிலன் அருகே உள்ள பற்றைக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை இத்தாலி போலீசார் கண்டுபிடித்தனர். பைக்குகள் இப்போது இத்தாலிய போலீசாரிடம் பாதுகாப்பாக உள்ளதாகவும் ஆனால் அவை விரைவில் சுவிட்சர்லாந்துக்கு திருப்பி தரப்படும் எனவும் கூறப்படுகிறது. திங்கட்கிழமை காலை முதல் சுவிட்சர்லாந்தின் சூரிச் ஏரிக்கரையில் 15 மீட்டர் நீளமுள்ள திமிங்கிலம் ஒன்று கரை ஒதுங்கியுள்ளதாக சமூக வலைதளங்களில் செய்திகளும் காணொளிகளும் பரவலாக பகிரப்பட்டன. திமிங்கிலம் பனிப்பாறையில் உறைந்து விட்டதாகவோ அல்லது தன்னார்வ குழுவினரால் செல்ல பிராணியாக வளர்க்கப்பட்டதாகவோ சிலர் கருத்து தெரிவிக்கும் வகையில் ஊகங்கள் வேகமாக பரவத் தொடங்கின. இருப்பினும் இது ஒரு போலி என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நம்ப முடியாத உயிரோட்டமான 15 மீட்டர் நீளமுள்ள மாதிரி திமிங்கிலமானது பெல்ஜிய குழுவான Captain Boomer Collective, Zurich Theatre Spectacle மற்றும் கடல் பாதுகாப்பு அமைப்பான கிமா ஆகியவற்றுடன் இணைந்து உருவாக்கப்பட்டது. சுற்றுச்சூழல் அழிவு, இனங்கள் அழிவு மற்றும் இயற்கை வாழ்விடங்களுக்கு ஏற்படும் அச்சுறுத்தல்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் 3 நாள் நிகழ்வின் ஒரு பகுதியாக கேப்டன் பூமா அவர்களால் குறித்த திமிங்கிலம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து நிலத்தால் சூழப்பட்டிருந்தாலும் ரசாயனங்கள் மற்றும் மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் உள்ளிட்ட நாட்டின் மாசுபாடு இறுதியில் பெருங்கடல்களை அடைகிறது என்று சூரிச் தியேட்டர் ஸ்பெக்டாக்கிள் வலியுறுத்தினார். இந்த கலை காட்சியானது தியேட்டர் ஸ்பெக்டாக்கிளின் சுற்றுச்சூழலியல் பிரச்சினைகளில் தொடர்ந்து கவனம் செலுத்துவதன் ஒரு பகுதியாகும். மேலும் இந்த விழா செப்டம்பர் 1ஆம் தேதி வரை சூரிச் வலிஷாஃபனில் இடம்பெறும். கேப்டன் பூமா 2008ஆம் ஆண்டு முதல் பாரிஸ், லண்டன், மேட்ரிட் மற்றும் ஆஸ்திரேலியா போன்ற நகரங்களில் இந்த யதார்த்தமான திமிங்கிலங்களை உருவாக்கி வருகிறார். சூரிச்சில் உள்ள திமிங்கிலம் நமது சுற்றுச்சூழல் அமைப்புகளின் சீர்குலைவுக்கான சக்தி வாய்ந்த நினைவூட்டலாகும். கொடூரமாக நடத்தப்படும் விலங்குகளின் ரோமங்களை இறக்குமதி செய்வதற்கும் விற்பனை செய்வதற்கும் சுவிட்சர்லாந்து தடை விதிக்க உள்ளது. விலங்கு உரிமையாளர்களுக்காக வாதிடும் குழுவான சுவிஸ் அனிமல் அலையன்ஸ் முன்வைத்த முன்முயற்சிக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த முடிவை புதன்கிழமை பெடரல் கவுன்சில் அறிவித்தது. பெடரல் கவுன்சில் இந்த குறிப்பிடத்தக்க பிரச்சினைக்கு தீர்வு காண்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்தியது. கூட்டாட்சி விலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் ஒரு பகுதியாக தடை செயற்படுத்தப்படும் என்று கூறியது.
இந்த நடவடிக்கை சுவிட்சர்லாந்தில் விற்கப்படும் விலங்குகளின் தோலில் மேற்கொள்ளப்படும் தயாரிப்புகள் உயர் நெறிமுறை தர நிலைகளை பூர்த்தி செய்வதை உறுதி செய்வதையும் ஃபேஷனுக்காக விலங்குகளை மனிதாபிமானமற்ற நிலைமைகளுக்கு உட்படுத்தாமல் இருப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளன. இந்த தடையை அறிமுகப்படுத்துவதன் மூலம் சுவிட்சர்லாந்து விலங்கு கொடுமைக்கு எதிராக வலுவான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது மற்றும் விலங்குகளின் தோலில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தயாரிப்புகள் குறித்த தொழிலில் விலங்குகளை மனிதாபிமான முறையில் நடத்துவதை ஊக்குவிக்கும் உலகளாவிய முயற்சிகளை ஆதரிக்கிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. 2023ஆம் ஆண்டின் முதல் பாதியுடன் ஒப்பிடும்போது 2024ஆம் ஆண்டிற்கான சுவிஸ் போஸ்டின் செயற்பாட்டு முடிவுகள் 160 மில்லியன் பிராங்குகளை எட்டியது. இது கடந்த ஆண்டு இதே காலத்தை விட 5 மில்லியன் குறைவாகும். கடிதத்தின் அளவு குறைதல், கவுண்டர்களில் குறைவான பணம் செலுத்துதல், பார்சல் சந்தையில் அழுத்தம் அதிகரிப்பது மற்றும் வட்டி வருமானத்திற்கான பலவீனமான பார்வை போன்ற சவால்களை நிறுவனம் தொடர்ந்து எதிர்கொள்கிறது. இந்த தடைகள் இருந்த போதிலும் சுவிஸ் போஸ்டின் முக்கிய வணிகமான கடிதங்கள் மற்றும் பார்சல்களை வழங்குவது மேம்படுத்தப்பட்டு போஸ்ட் பைனான்சில் மெதுவான வளர்ச்சி சமநிலைப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. போஸ்ட் பைனான்சின் செயற்பாட்டு முடிவுகளை பொறுத்தமட்டில் 89 மில்லியன் பிராங்குகளாக இருந்தது. இது முந்தைய ஆண்டை விட 36 மில்லியன் குறைந்துள்ளது. மார்ச் மற்றும் ஜூன் மாதங்களில் சுவிஸ் நேஷனல் வங்கியின் வட்டி விகித குறைப்புகளால் இந்த சரிவு ஏற்பட்டது. மேலும் இது வட்டி வருமானத்தை குறைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இருப்பினும் வட்டி வருமானம் போஸ்ட் பைனான்சின் வணிக மாதிரியின் ஒரு முக்கிய பகுதியாக தொடர்ந்து உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் வளர்ந்த 23 வயதான கொசோவர் பெடரல் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு நாட்டிலிருந்து தடை செய்யப்பட்டுள்ளார். இது ஒரு சேர்பியர் மீதான தாக்குதல் உட்பட தொடர்ச்சியான வன்முறை குற்றங்களை தொடர்ந்து அதில் அவர் பாதிக்கப்பட்டவரின் தலையில் 3 முறை உதைத்து பலத்த காயங்களை ஏற்படுத்தியமையால் குறித்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. முந்தைய தண்டனை காலம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போதே கொசோவர் இந்த குற்றங்களை செய்துள்ளார். பாதுகாவலரை அச்சுறுத்தியது, போலீஸ் சோதனையிலிருந்து தப்பி சென்றது, குடிபோதையில் ஒருவரை முகத்தில் குத்தியது உள்ளிட்ட கூடுதல் குற்றச்சாட்டுகளையும் அவர் எதிர்கொண்டார். பெடரல் உச்ச நீதிமன்றம் அவருக்கு 32 மாத சிறை தண்டனையையும் தினசரி 65 அபராதமும் விதித்தது. கீழ் நீதிமன்றத்தை போலல்லாமல் உச்ச நீதிமன்றம் அவரை உடனடியாக வெளியேற்றாமல் தண்டனைக்கு பின்னர் சுவிட்சர்லாந்துக்குள் மீண்டும் நுழைவதற்கு 5 ஆண்டு தடை விதிக்க முடிவு செய்தது. அந்த இளைஞனின் கடுமையான குற்றவியல் நடத்தை மற்றும் நிலையான வேலையில்லாமை, அத்துடன் நிலையான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள விருப்பம் காட்ட தவறியதை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. சுவிட்சர்லாந்தில் அவர் நீண்ட காலமாக வசித்த போதிலும் அவரது தொடர்ச்சியான குற்றங்கள் மற்றும் பொருளாதார ஒருங்கிணைப்பு இல்லாமை ஆகியவை அவரது தனிப்பட்ட கஷ்டங்களை விட பொது பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்திலிருந்து டெல் அவிவ் மற்றும் பைரூத்துக்கு விமானங்களின் ரத்து மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. நான்காவது சுற்று நீடிப்புகளில் சுவிஸ் ஏர்லைன்ஸ் சூரிச் மற்றும் 2 மத்திய கிழக்கு நகரங்களுக்கு இடையேயான அதன் விமானங்களை நிறுத்தி வைக்கிறது. குறிப்பிட்ட பிராந்தியத்தில் தொடர்ந்து இடம்பெறும் அரசியல் ஏற்ற இறக்கம் மற்றும் பிரச்சினைகள் மூலம் ஆகஸ்ட் 26 திங்கள் வரை இந்த இடைநிறுத்தம் அமுலில் இருக்கும் என அறிவித்துள்ளது. எனினும் முன்பு போலவே இடைநிறுத்தத்தால் பாதிக்கப்பட்ட பயணிகளுக்கு தங்கள் விமானங்களை மீண்டும் முன்பதிவு செய்யும் அல்லது ரத்து செய்யும் விருப்பத்தை விமான நிறுவனம் இலவசமாக வழங்குகிறது. சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை மற்றும் வயது புள்ளி விவரங்கள் 2023 இறுதியில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கண்டுள்ளன. முதலில் 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்டவர்களின் எண்ணிக்கை உயர்ந்துள்ளது. 2023 ஆண்டின் இறுதியில் சுவிட்சர்லாந்தில் சுமார் 1.73 மில்லியன் முதியவர்கள் இருந்தனர். இது முந்தைய ஆண்டு 1.69 மில்லியனாக இருந்தது. இந்த அதிகரிப்பானது அனைத்து மண்டலங்களிலும் நிகழ்ந்துள்ளது. ஒப்வால்டன், ஃப்ரைபூர்க், சுவைஸ், துர்காவ் மற்றும் ஊரியில் 3 வீதத்துக்கும் அதிகமாக வளர்ச்சி காணப்பட்டது. 80 மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதினரை பொறுத்தமட்டில் 2023 இந்த வயதினரில் 5,03,600 பேர் இருந்தனர். இது 2022 4,85,600 இருந்தது. இது 3.7 வீத அதிகரிப்பு. மிகவும் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி ஒப்வால்டன், ஃப்ரைபூர்க் மற்றும் நிட்வால்டனில் காணப்பட்டது. அங்கு அது 5க்கும் அதிகமாக உயர்ந்தது. 100 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடையவர்களை பொறுத்தவரை சுவிட்சர்லாந்து 2023 2086 நபர்களாக உயர்ந்துள்ளது. இது 2022 1948 இருந்தது. இது 7.1 வீத அதிகரிப்பாகும். 1708 பெண்களும் 378 ஆண்களும் உள்ள இந்த வயதினரில் ஆண்களை விட 5 மடங்கு பெண்கள் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது சுவிட்சர்லாந்தின் ஒட்டுமொத்த மக்கள் தொகை வளர்ச்சியில் கடந்த ஆண்டின் இறுதியில் சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை 8.96 மில்லியனாக இருந்தது. இது முந்தைய ஆண்டை விட 1.7 வீத அதிகரிப்பாகும். இது ஏப்ரல் மாதத்தின் ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்ட 1.6 வீத வளர்ச்சி விகிதத்தை விட அதிகமாகும். அத்தோடு 2022 காணப்பட்ட 0.9 வீத வளர்ச்சியை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு அதிகமாகும். உண்மையில் 1960களின் முற்பகுதியிலிருந்து சுவிட்சர்லாந்தின் மக்கள் தொகை வளர்ச்சியின் வேகமான வளர்ச்சி இதுவாகும். இந்த நாடு தழுவிய வளர்ச்சி போக்கை பிரதிபலிக்கும் வகையில் அனைத்து மண்டலங்களும் மக்கள் தொகை அதிகரிப்பை கண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து ரஷ்யாவிற்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தின் பொருளாதார தடைகளை மேற்கொண்டு வருகிறது. இப்போது சுவிட்சர்லாந்தில் பொருளாதார தடைகளின் 14வது தொகுப்பிலிருந்து நடவடிக்கைகளை பயன்படுத்த புதன்கிழமை பெடரல் கவுன்சில் முடிவு செய்தது. அவை ஆகஸ்ட் 27 முதல் நடைமுறைக்கு வரும். ரஷ்யாவிற்கு எதிரான பொருளாதார தடைகளை திறம்பட செயற்படுத்துவது மற்றும் சர்வதேச ஒருங்கிணைப்பு ஆகியவை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்று பெடரல் கவுன்சில் புதனன்று அறிவித்தது. ரஷ்யாவிலிருந்து முதலீடுகளை திரும்பப் பெறுவது தொடர்பாக விதி விலக்குகளை வழங்குவதற்கான காலக்கெடுவையும் நீடித்துள்ளது. சுவிஸ் நிறுவனங்கள் தங்கள் வணிக நடவடிக்கைகளை சட்டப்பூர்வமாக நிறுத்துவதை உறுதி செய்வது இதன் நோக்கமாகும். ஐரோப்பிய ஒன்றியத்தின் 14வது பொருளாதார தடைகள் தொகுப்பின் மேலதிக நடவடிக்கைகள் தற்போது விரிவாக ஆராயப்படுகின்றன.
பெடரல் கவுன்சில் விரைவில் அவற்றை கையாளும் எனவும் கூறப்படுகிறது. திரவமாக்கப்பட்ட இயற்கை எரிவாயு மூலம் வணிகத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் பொருளாதார தடைகளை தவிர்ப்பதை மிகவும் கடினமாக்க வடிவமைக்கப்பட்ட விதிகள் ஆகியவை இதில் அடங்கும். உதாரணமாக ரஷ்யாவின் ஆயுத தொழில் மேற்கத்திய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஆயுதங்களை தயாரிப்பதை தடுக்க வேண்டும் எனவும் பெடரல் கவுன்சில் சுட்டிக்காட்டியுள்ளது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.